புனித யோவான் நற்செய்தியினுடைய இறுதி பகுதி இன்றைய வாசகமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நற்செய்தி நூல்கள் 4. முதல் மூன்றும் ஒப்புமை நற்செய்தி, ஒத்த செய்தியை தருகிறது. பல புதுமைகள், இயேசுனுடைய போதனைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், மிகவும் எளிதாகவும் இருக்கும். புனித யோவான் நற்செய்தி யோவானால் முதல் நூற்றாண்டின் இறுதியிலோ அல்லது இரண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலோ எழுதப்பட்டதாக வரலாறு. தன்னுடைய வாழ்விலே இயேசுவின் போதனையை அறிந்து ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து அசை போட்டு மீட்புக்கு எது தேவையோ இயேசுவினுடைய போதனையை பல்வேறு விளக்கங்களோடு அவர் தந்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிற புதுமைகளெல்லாம் கடவுளுடைய சாட்சியம். இயேசுவை மெசியாவாக, திராட்சை செடியாக, வாழ்வு தரும் உணவாக வித்தியாசமான முறையிலேயே இயேசுவை தான் புரிந்து கொண்டதை உண்மையை எடுத்திருக்கிறார். அவரை பற்றி இன்னும் எழுத வேண்டுமென்றால் புத்தகங்கள் உலகமே கொள்ளாது என்று முடித்திருக்கிறார். நமக்கு தேவையான செய்தியை நற்செய்தி நூல்கள் தந்திருக்கிறது. வாசித்து இயேசுவின் வழியில் நடந்து மீட்பை நமதாக்கிக் கொள்வது நம் கையில் இருக்கிறது. நற்செய்தி நூல்களுக்காக நன்றி சொல்வோம். பாஸ்கா காலத்தின் இறுதி நாள் நாளை தூய ஆவியானவருடைய பெருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். இந்த பாஸ்கா காலம் முழுவதும் யோவான் நற்செய்தி தான் அதிகமாக நாம் வாசித்தோம். திருப்பலியின் போது கவனமாக கேட்டிருந்தால் இயேசுவின் அரும்பெரும் செயல்கள், இயேசுனுடைய பெருமை, இயேசுனுடைய மனித வாழ்வு, இயேசுனுடைய மகிமை, இயேசு நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்பதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புனித யோவான் வழியாக நமக்கு தெளிவாயிருக்கும். நன்றி சொல்வோம். ஏதாவது விடுபட்டிருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நற்செய்தியை தனியாக வாசித்து புனித யோவான் இயேசுவை எப்படி நமக்கு காண்பிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்து இயேசுவை ஆராதிப்போம். இயேசுவின் வழியில் நடப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.